உன்னை நினைத்து உருகுகின்றேன்.
சமூக ஒற்றுமை என்பது அவசியம். அது தேவனுடைய சமூக ஒற்றுமை என்பது அவசியம். பல்வேறு மத, மொழி, கலாச்சார ஒற்றுமை உடைந்துவிடும். எதற்காக அப்படின்னா, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், ஒரே தேசம்னு சொல்லி கொண்டுட்டு வந்து பாபில் கோபுரத்தை மீண்டுமாக கட்டுவதற்கு இந்திய அரசாங்கத்தினுடைய இப்ப இருக்க பிஜேபி அரசாங்கம் துடி துடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் கட்ட சொன்னது ஒன்று, இவர்கள் இந்த உலகத்திலே கட்டி கொண்டிருப்பது ஒன்று. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நாம் அனைவரும் ஒன்று பட்டு ஒரே ஆவியுடன் ஒரே விதமாய் தேவனுக்குள்ளாக இருந்து தேசத்தை கட்ட வேண்டும். இது நீதியின் ராஜ்யமாய் இருக்க வேண்டும். பரலோக ராஜ்யம் நமக்குள்ளே இருக்கிறது. கலாத்தியர் மூணு இருபத்தெட்டை நீங்கள் வாசித்து பாருங்கள்.
யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை,
யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை,
அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை,
அடிமை என்றும் சுயாதீனம் என்றும் இல்லை,
ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை,
ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள்.
நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள்.
நாமெல்லாம் யாருக்குள்ள ஒன்றாயிருக்கிறோம்? கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஒன்றா இருக்கிறோம். ஆனால் அந்த பூமியில் இருக்கிறவன் பூரா பிசாசுக்குள்ள ஒன்றா இருக்கிறான். அதனால நமக்கு அவன் மோசம் போக்கி கொண்டிருக்கிறான். பாருங்க, டேக்ஸ் விதிக்கிறான், வரி அதிகமாக விதிக்கிறான். நேற்று கூட டோல்கேட்டுடைய ரேட் அதிகமாக்கி விட்டான். எப்போ எதை கூட்டுறானே தெரியல. பொருள் வரி உயர்கிறது, பொருளாதாரம் சீர்குலைகிறது, பொருள் பொருளாதாரம் கீழே போயிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம், இந்த பூமி அடிதடி உள்ளதுதான். அடிதடி சண்டையில் அந்த பூமியில் அன்பாயிருக்க சொல்லி வந்தவர் இயேசு கிறிஸ்து. சொன்னதெல்லாம் சொன்னதோடு நிற்கவில்லை. இயேசு கிறிஸ்து சொன்னதெல்லாம் சொன்னபடி செஞ்சவர். நம்ம எப்படி இருக்கணும்னா, நேசத்துடன் பாசமுடன் நித்தமும் இயேசுவை போல வாழ வழி அமைத்திட வேண்டும். கள்ளங்கபடம் இல்லாத குழந்தையை போல இருந்தால் அவருடைய அரசு நாம் தான் முதல்வர்களாக இருக்க முடியும். கர்த்தராகிய தேவன் நம்மளை முதல்வர்களாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தில் ஆண்டவர் உங்களை உட்கார வைக்கும் பொழுது எப்படி உட்கார வைக்கிறார் அப்படின்னா, என் பிள்ளை அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் உட்கார வச்சுக்கிறார். நீங்கள் ராஜரீகம் பண்ணப்பட்ட அபிஷேக கூட்டம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்கள் சிறுபான்மை இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. இந்த ஊரு, இந்த உலகம் உங்களை ஒடுக்கும், ஆனால் ஆண்டவர் உங்களை ஒடுக்குவதில்லை, நசுக்குவதில்லை, துன்புறுத்துவதில்லை. ஏன்னா அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். ராஜா வீட்டு பிள்ளைகள் ராஜாவை போல தான் இருக்கணும். அல்லேலூயா. நீங்கள் கூனி குறுகி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தரை அண்டிகிறோருக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார். ஆபத்து நாளில் அவரே அனுகூல துணையுமாய் இருக்கிறார். அவர் நம்மளை சிருஷ்டித்திருக்கிறார், பொன்னாக விளங்க பண்ணுவார். நம்முடைய தகப்பனும் நம்மளை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறார். அவர்தான் தாய் உள்ளம் கொண்டவர் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. பிசாசானவன் உங்களை சண்டை மூட்டி கெடுப்பதற்காக வருவான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளோ ஆவியிலே அனலாகி பிசாசின் சதிகளை முறியடித்து ஜெபத்திலே ஜெயத்தை பெற்றுக் கொள்வார்கள். அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
உங்களை யாரும் அடக்கி வைக்க முடியாது. தேவ பிள்ளைகளை அடக்கி வைக்கவே முடியாது. அடியாவது வாங்கிக்கிட்டு ஆண்டவருடைய சன்னி சன்னிதானத்தில் உட்காந்து அழுது புலம்பி தேவனிடத்தில் விண்ணப்பத்தை சொல்லி ஆண்டவர் என்ன பண்ண ஆசீர்வாதம் வர்ற வரையிலைக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வந்து சேர்ற வரையிலையும் விட மாட்டாங்க. அதுதான் தேவ பிள்ளைகள். அல்லேலூயா. ஒரு சில நேரத்தில் சோர்ந்து போயிடுறீங்கல்ல, அப்படி ஆண்டவர் விட்டு விலகி போயிடுறீங்க. ஒரு சில நேரத்தில் ஆண்டவர் தருகிற சமாதானத்தை தேடும்போது பிசாசானவன் களையை விதைத்து சமாதானத்தை கெடுக்கிறவனாக இருக்கிறான். நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்கள்? சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருக்கிறாரா? சமாதானத்தின் ஐஸ்வர்ய சமந்தர் உங்களோடு இருக்கிறாரா என்று யோசித்து பாருங்கள். ஏன்னா அவன் அடக்குமுறையை கையாளுகிறவன். இன்னைக்கு இந்திய தேசத்திலும் சரி, உலக அரசாங்கமும் சரி, அடக்குமுறைகளை ஜனங்களை அடக்கி அடக்கி ஒது ஒடுக்க பார்க்குகிறது. ஆனால் இது முடியாது தேவ பிள்ளைகிட்ட. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனிதர்கள் செய்யக்கூடிய வீணான காரியங்களுக்கு கர்த்தர்கிட்ட கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இன்னைக்கு அநேக பேர் வீணான காரியங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அல்லேலூயா. பாருங்க, ஒரு வசனத்தை நான் சொல்லுகிறேன். சங்கீதம் முப்பத்தி மூணு பத்து முதல் பதினொன்று முடிய உள்ள வசனங்களை வாசிக்கும் போது, மனிதனுடைய சதிகள் வீணாகும், கர்த்தருடைய ஆலோசனை என்றென்றைக்கும் நிலை நிற்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய ஆலோசனை தான் நிலை நிற்கும், மனிதனுடைய ஆலோசனை நிலை நிற்காது. கோபுரத்தை கட்டுறேன், பெரிய பங்களா கட்டுறேன் அப்படிலாம் என்ன பண்ண உலகத்தான் விரும்புவான். ஆனால் கர்த்தர் எதை கட்டுற சொல்றாரு? தேவனுடைய ராஜ்யத்தை கட்டு, என்னுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு நீ உழை என்று சொல்லுகிறார். இங்கே பூச்சும் துருவும் அழித்து போய்விடும், கர்த்தருடைய ராஜ்யம்தான் நிலைத்து நிற்கும். நீங்க யார் வீட்டு பிள்ளைன்னா ராஜா வீட்டு பிள்ளை, அப்ப அதை தான் கட்டணும். அல்லேலூயா. சும்மா என்ன பண்ணா சின்ன பிள்ளைங்க மண் வீடு கட்டி என்ன பண்ண விளையாடுற மாதிரி, எனக்கு பத்து வீடு கட்டி இருக்கிறேன், எட்டு வீடு வாடகைக்கு விட்டுருக்கிறேன், நாலு கார் வச்சுருக்கிறேன், அல்லது என்னென்னா எனக்கு பவுன் அதிகமாக இருக்குது, இதை சொல்லி சொல்லி என்ன பண்ணால் பிசாசின் ராஜ்யத்தை கட்டிவிடக்கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. வா வாசிக்கலாமா அந்த வசனத்தை? சங்கீதம் முப்பத்தி மூணில் இருக்கா? முப்பத்தி மூணில் பத்து முதல் பதினொன்று முடிவுள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார்.
ம் ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். ஜனங்களுடைய நினைவுகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது? பொல்லாப்புகளாக இருக்கிறது. இப்போ வாசித்து முடிப்போம் அந்த வசனத்தை.
கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும்.
கர்த்தருடைய ஆலோசனை தாங்க நிலைச்சு நிற்கும். அவருடைய இருதயத்தின் ஆலோசனை தலைமுறை தலைமுறையாக நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே சமாதானத்தின் தேவன் நம்மோடு இருக்கிறார். கிறிஸ்தவர்கள் சமாதான தூதர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்களும் நானும் தான் இந்த பூமியிலே இந்த உலகத்தில் இருக்கிற ராஜ்யங்களுக்கும் கூட சமாதானத்தை உண்டு பண்ண முடியும். அல்லேலூயா. பைபிள் வசனம் தான் சமாதானத்தை கொண்டிருக்கிறது. சமாதானத்தை நீங்கள் தான் கொடுக்க முடியும். இந்த உலகத்தினுடைய அதிபதிகளும் ராஜாக்களும் பிரபுகளும் அநீதி நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை தாங்களே மேய்ந்து கொள்ளுகிறார்கள், தங்களை தாங்களே அவர்கள் வணைந்து கொள்ளுகிறார்கள். அவங்களுக்கு தேவை பதவி ஆசை, அவங்களுக்கு தேவை என்ன பண்ணால் பணம், அவங்களுக்கு தேவை இந்த உலகத்தினுடைய ஆஸ்தி அந்தஸ்து சொத்துக்கள். நீங்கள்லாம் பிசாசின் ராஜ்யத்தை கட்டக்கூடாது, கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டக்கூடியவர்கள். அல்லேலூயா.
பிசாசின் ராஜ்யம் என்பது என்ன? சொத்து சுகத்தை அதிகமாக சேர்த்து வச்சுக்கிட்டு யாருக்கு ஒன்றும் செய்யாமல் ஏழையானவர்களை என்ன பண்ண ஒடுக்குவது, பொல்லாத மனிதர்களாக இருந்து மற்றவர்களை தூசிப்பது, நியாயத்தோடு வருகிறவர்களை பணம் கொடுத்து என்ன பண்ணால் வாங்குவது, அநீதியாய் அவர்கள் மேல் பொய் குற்றச்சாட்டுகளை வைப்பது, இது எல்லாமே இந்த பூமிக்கிலே நடக்கக்கூடியது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்ன பண்ண பல போராட்டங்கள் இருக்கிறது. அருமையானவர்களே, பிசாசானவன் நான் தான் உன்னைய சோதிக்கிறேன்னு சோதிக்க மாட்டான். அவன் மறைமுகமாகவே சோதிப்பான். ஆனால் தேவன் எப்படிப்பட்டவர்னா நேரடியாக வந்து உன்னோடு கூட பேசி உனக்கு இருக்கிற அவமானங்களை எல்லாம் எடுத்து போடக்கூடியவர் தான் அவர். ஆமேன்னு சொல்லலாமே. இந்த பூமி உங்களை நிந்திக்கும் அப்படின்னா என்ன? இந்த உலகம் உங்களை பயக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் உங்களை நீங்கள் நல்லவர்னு சொல்ல மாட்டாங்க. தேவனுடைய பிள்ளைகளை என்ன பண்ண ஒடுக்க தான் செய்வாங்க. ஆனால் கர்த்தருடைய ஜனநாயகம்னு இருக்குது. அந்த ஜனநாயகம் நம்மளை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லேலூயா. இந்த பூமியில் இருக்கக்கூடிய சனாதன ஒழுங்கு பொல்லாத கிரியையுடையதாக இருக்கிறது. எல்லா ஜனங்களும் இந்துத்துவாய் மாற வேண்டும், இந்த தேசம் இந்துவாய் மாற வேண்டும் என்று கங்கணம் கட்டி தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். உயிர் இருக்கிற உருப்படியாக இருக்கிற ஆயிரம் ரூபாயும் கூட ஒழித்து விட்டார்கள். ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டையை காமிச்சிட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. ஐநூறுரூவாயை அடுத்து ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ண திட்டம் வைத்து கொண்டு இருக்கிறார்கள். பொருளாதாரத்தில் வீழ்ச்சி, மந்தம், வேலை வாய்ப்பு இல்லை. அநேகருக்கு என்ன பண்ண பிரச்சனை மேல் பிரச்சனை, தலைவலி தான் வந்துக்கிட்டு இருக்குது. எல்லா மனிதர்களுக்கும், விவசாயிகளுக்கும் தலைவலி, கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவனுக்கும் தலைவலி, சாதாரண என்ன பண்ண குடிமகன் ஒவ்வொரு காரியங்களிலும் இந்த அரசாங்கத்தினாலே துன்பப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறான். எந்திரிச்சு கேள்வி கேட்டால் அவனை கொன்று போட்டுறாங்க. எந்திரிச்சு கேள்வி கேட்டால் அவனை நசுக்கி விடுகிறார்கள். நீதித்துறையில், நீதிமன்றத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது ஆர்எஸ்எஸ்காரர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இராணுவத்தில் ஆர்எஸ்எஸ்காரர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவில் நீங்கள் பார்க்கும்போது துணை ஜனாதிபதி ஆர்எஸ்எஸ்காரராக இருக்கிறாரு. ஜனாதிபதி ஆர்எஸ்எஸ் காரங்க நிர்ணயம் பண்ணி நான் சொல்றதை மட்டும் தான் கேட்கணும்னு சொல்லி என்ன போனால் கட்டளை கொடுத்து கொண்டிருக்கிறான். அருமையானவர்களே, மோடி பிரதமராக இருக்கிறாரு. அவர் அவராக தீர்மானம் பண்ணுறதே கிடையாதுங்க. அவர் என்ன பண்ணால் பெரிய பணக்காரர்கள் நிர்ணயம் பண்ணி நான் சொல்கிறத மட்டும் செய்யுன்னு சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஏன்னா அவர் ஆர்எஸ்எஸ்காரர் தான். அதே போல் நிதி அமைச்சராக இருக்கட்டும், அது ஆர்எஸ்எஸ் அம்மா தான். அதே போல் அமித்ஷாவாக இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ்காரனாக உள்ள புகுத்தி இருக்கிறார்கள். இவர்கள் நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொண்ணூத்தொம்பது ஆண்டுகள் என்ன போனால் ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த கொள்கையானது உள்ளே புகுத்தப்பட்டு அவன் நூற்றாண்டு விழா கொண்டாடுவதற்கு ரெடி ஆயிட்டான். அருமையானவர்களே, நமக்கு பரலோக ராஜ்யம் தான் என்றென்றைக்குமே நிலைத்திருக்கும். இந்த பூமியில் அநீதியானது கர்த்தராலே ஒடுக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. அல்லேலூயா. கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, இவன் விக்கிரக ஆராதனை பண்ணி பண்ணியே சோர்ந்து போய் கிடக்கிறான். நம்ம திடமுள்ள ஆகாரத்தை புசித்து கொண்டிருக்கிறோம். வேத வசனம் சத்தியம், அந்த சத்தியத்தை புசித்து திட நம்பிக்கையோடு இருக்கிறோம். என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்ல, கர்த்தர் மேல் நான் எப்படி இருப்பேன்?
விசுவாசத்தோடு இருப்பேன். ஆண்டவர் தருகிற ஆகாரத்தை புசித்து நான் வாழுவேன். அல்லேலூயா. உலக மனிதன் கொன்று போடக்கூடியவன் தான். கொன்னா கொல்லுட்டு போ, நான் கர்த்தருக்காக வாழ்ந்து தேவராஜ்யத்தை நான் பெற்றுக்கொள்ளுவேன். இந்த பூமியில் நீங்கள் பேசும்போது கர்த்தருடைய வார்த்தையை பேசுங்க. தேவையற்ற வார்த்தைகளை பேசி பாவத்தை கட்டிக்கொள்ளாதீங்க. அவன் என்ன பண்ணா வசனம் இல்லாம, பைபிள் வசனம் இல்லாமல் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பான். அல்லது பை பிசாசு பிடித்த மனிதர்கள் கூட பைபிள் வசனத்தை வச்சு பேசுவேன். நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து அடையாளம் கொண்டு கொண்டு ஆவியினாலே இன்னாவியுடையவர்கள் என்று கண்டுபிடித்து தெளிவாக நீங்கள் பேசக்கூடியவர்களாக இருக்கணும். எனவே மனிதர்கள் செய்யும் சதிகள் வீணாகும். கர்த்தருடைய ஆலோசனை என்றென்றைக்கும் நிலைநிறுத்தி நிற்கக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தருடைய ராஜ்யமே நித்திய ராஜ்யமாக இருக்கிறது. எந்த மனித அமைப்பும் நிரந்தரம் இல்லை. தேவனுடைய ராஜ்யம் மட்டுமே நிரந்தரமாக இருக்கு. அல்லேலூயா.